Hello friends, welcome to Darlu aari Fashions. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு அழகான சிம்பிளான எலிகண்டான ஒரு ப்ளவுஸ் டிசைன். பார்த்திங்கன்னா இது ரொம்ப யூனிக்காகவும் இருக்கும், அழகாகவும் இருக்கும், ஈஸியாக ஒரு பிகினர் கூட போடுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஸ்காலப். இந்த ஸ்காலப் பார்த்திங்கன்னா seven fifty three zari thread இருக்குல்ல டயலஜி, அதோட ஆஃப் அதை தான் வச்சு தான் இந்த ஸ்கேலப் வரைஞ்சிருப்பேன். ஆஃப் இன்ச்சு கோடு போட்டுட்டு அதை பேக் சைடு வச்சிங்கன்னா அந்த ஷேப் நமக்கு கிடைக்கும். அதை வச்சு இந்த ஸ்கேலப் ஃபஸ்ட்டு ட்ரா பண்ணிக்கோங்க. ஸ்டாப் பண்ணிவிட்டு ஜரி த்ரெட் மூணு லைன் கொடுத்துருக்கேன். மூணு லைன் கூட கொடுத்துக்கலாம், இல்லை நாலு லைன் கூட கொடுக்கலாம். ஏன்னா வந்து ஸ்காலப்ன்றதுனால தச்சு திருப்புறத்துக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் நம்ம வந்து ஒரு ஃபோர் லைன்ஸ் ஜரி த்ரெட் போட்டுக்கிட்டோன்னா டைலர்ஸ்க்கு வந்து தச்சு திருப்புறத்துக்கு ஈஸியாகவும் இருக்கும், நமக்கு ஃபினிஷிங்கும் நல்லா கரெக்டாக கிடைக்கும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்காலப் அழகாக கர்வாக இருக்கும். அந்த ஸ்கேலப்பில் வந்து ஜரி த்ரெட்டு வந்து போடுறது ரொம்ப குட்டி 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 குட்டியாக போடுங்க. அப்போ தான் வந்து பார்க்குறதுக்கு நீட்டாக ஒரு ஃபினிஷிங்காக ப்ரொஃபஷ்னலாக போடுற மாதிரி இருக்கும். ஜரி த்ரெட்டு வந்து இந்த கார்னர் ஷார்ப் வருதுல்ல ஸ்காலப்போட, அங்கே வரப்போ ரொம்ப குட்டியாக போட்டு இப்போ நம்ம இந்த எந்த டைரெக்ஷனில் போகிறோமோ அதுக்கு ஆப்போசிட் டைரெக்ஷனில் பார்த்திங்கன்னா ஒரு குட்டி லாக் போட்டுட்டு திரும்ப ஸ்டார்ட் பண்ணோம்னா தான் நமக்கு வந்து அந்த ஷார்ப்னஸ் கிடைக்கும். அப்போ தான் உங்களுக்கு ஃபினிஷிங்காகவும் இருக்கும். நல்லா குட்டி குட்டி குட்டியாக போட்டிங்கன்னா தான் நமக்கு நல்ல ஃபினிஷிங் கிடைக்கும். பெருசாக போட்டால் ஒரு ப்ரொஃபஷ்னலாக போடுற மாதிரி இருக்காது. எதுவும் கற்றுக்கிட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறவங்க எதுவும் போட தெரியாதவங்க போடுற மாதிரி இருக்கும். நம்ம நல்லா நிறுத்தி பொறுமையாக அழகாக குட்டி குட்டி செயினாக போட்டோம்னா தான் நமக்கு பார்க்குறதுக்கு நல்லா ஃபினிஷிங்காகவும் அழகாகவும் நீட்டாக ப்ரொஃபஷ்னலாகவும் இருக்கும். மூணு லைன் ஜரி த்ரெட் கொடுத்துட்டு சுகர் பீடு ஒரு லைன் கொடுக்கணும். சுகர் பீடை வந்து இந்த ஸ்காலப் டிசைனை வந்து நம்ம எப்போதும் நார்மலாக சுகர் பீடை எப்படி ஸ்டிச் பண்ணுவோம், டபுள் டபுளாக ஸ்டிச் பண்ணுவோம்ல. ஆனால் இந்த ஸ்கேலப்பை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஒன்றா ஸ்டிச் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து இந்த ஸ்கேலப் ஃபினிஷிங் கிடைக்கும். இல்லைன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம ஃப்ரேம்லேருந்து கலட்டிட்டு பார்த்தோன்னா அந்த ஸ்கேலப் லைட்டாக நெளிஞ்சி வளைஞ்சி இருக்க மாதிரி இருக்கும். நீங்கள் ஒன்று ஒன்றா ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு ஸ்கேலப் வந்து கரெக்டாக அந்த ஸ்கேலப் பொசிஷன்லேயே இருக்கும். குட்டி குட்டியாக அந்த ஷார்ப்னஸ் வருதுல, அங்கெல்லாம் முக்கியமாக கண்டிப்பாக ஒரு ஒரு பீடாக தான் ஸ்டிச் பண்ணணும். நீங்கள் த்ரீ எம்எம் பீடு கொடுத்தாலும் சரி, இல்லை எந்த பீடு கொடுத்தாலும் இந்த மாதிரி ஒரு லீஃப் ஷேப்பு அதுக்கெலாம் ஒரு சிங்கிள் பீடாக ஸ்டிச் பண்ணி பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து அதோட ஃபினிஷிங் கிடைக்கும். சுகர் பீடை ஒரு லைன் கொடுத்துருங்க. கொடுத்து ஃபினிஷ் பண்ணிவிட்டு த்ரீ எம்எம் பீடு, அதுக்கடுத்து திரும்ப ஒரு சுகர் பீடு கொடுத்து ஃபினிஷ் பண்ணிடணும். இதோட பார்டர் லுக்கு அவ்வளோதான்.
சிங்கிள் சிங்கிளாக சுகர் பீடை ஸ்டிச் பண்ணும்போது தான் நமக்கு ஒரு அந்த ஸ்கேலப்போட ஃபினிஷிங் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் கிடைக்கும். இல்லைன்னா பார்த்திங்கன்னா நம்ம டபுள் டபுளாக ஸ்டிச் பண்ணலாம், ஆனால் நமக்கு வந்து ஃப்ரேம் விட்டு கழட்டினா அந்த ஃபினிஷிங் கிடைக்காது. ஸோ அதனால் ஷுவராக வந்து சிங்கிள் பீடாக ஸ்டிச் பண்ணுங்கள். இது நான் வந்து என்னோடய ஒரு ஒவ்வொரு ப்ளவுஸாக போட்டு கற்றுக்கிட்ட எக்ஸ்பீரியன்ஸ், அதை தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். இப்போ நம்ம இந்த பார்டரை கம்ப்ளீட் பண்ணி பார்க்கலாம்.
நம்ம சென்டரில் வந்து ஃபோர் எம்எம் பீடு புட்டா மாதிரி ஒரு ஃப்ளவர் மாதிரி கொடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு கால் இன்ச்சு ஸ்பேஸ் விட்டுட்டு ஒரு ஃபோர் எம்எம் பீடு, அடுத்து ஒரு ஃபோர் எம்எம் பீடு ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து சென்டரில் வந்து ஒரு பீடு, இப்படி ஒவ்வொரு பீடாக ஸ்டிச் பண்ணிட்டு வந்திங்கன்னா உங்களுக்கு ரவுண்ட் ஷேப்பில் ஒரு புட்டா மாதிரி ஒன்று கிடச்சிரும். இது பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக ஒரு ஃபினிஷிங்காக பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக அழகாகவும் இருக்குது இந்த டிசைன் பார்க்குறதுக்கு உங்களுக்கு. அந்த ஸ்காலப்போட சென்டரில் எல்லா இடத்துலையும் ஃபோர் எம்எம் பீடு தான் யூஸ் பண்ணியிருப்போம். ஃபோர் எம்எம் பீடு ஃபஸ்ட்டு ஒன்று கால் இன்ச்சு ஸ்பேஸ் விட்டு ஒரு பீடு, அதுக்கடுத்து ஒரு பீடு ஸ்ட்ரைட்டாக, அதுக்கடுத்து ஃபஸ்ட்டு பீடு ஸ்டிச் பண்ணோம்ல அதுக்கிட்ட த்ரெட்டை எடுத்துகிட்டு வந்து ஒவ்வொரு பீடாக அப்படியே ரவுண்ட் ஷேப்பில் சிக்ஸ் பீடு கொடுத்துருக்கேன். ஒவ்வொரு பீடும் அப்படியே கொண்டு வந்து கரெக்டாக ஃபினிஷிங்காக போட்டுடணும். அந்த ஷேப் நமக்கே தெரியும். ஒரு சிங்கிள் பீடாக ஸ்டிச் பண்ணி லாக் பண்ணிடணும். அந்த ஸ்கேலப்போட கார்னர் இருக்குல்ல, அதில் வந்து அந்த ஷார்ப் இருக்குல்ல, அதில் வந்து பார்த்திங்கன்னா கட் பீடை யூஸ் பண்ணி ஒரு லீஃப் ஸ்டிச்சில் போட்டிருப்பேன். அதை என்னால் வீடியோ எடுக்க முடியல, நான் உங்களுக்கு அதோட எக்ஸ்ப்ளனேஷன் சொல்லிடுறேன். அந்த லீஃப் ஷேப்பில் வரைஞ்சிக்கோங்க. ஒவ்வொரு கட் நாலு கட் பீடு எடுத்திருப்பேன். நாலு கட் பீடு கிராஸாக நம்ம லீஃப் ஃபில்லிங் பண்ணோம்ல அந்த மாதிரி பண்ணுங்கள். நாலு கட் பீடாக எடுத்து எடுத்து அந்த ஷேப் வரைஞ்சிருப்பேன். அந்த ஷேப்பில் ஃபில் பண்ணணும். இப்போ புட்டாஸ் அங்கங்கே போட்டால் இந்த டிசைன் கம்ப்ளீட் ஆகிடும்.